அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, இறைவன் மனிதனுடைய உணர்வுகளையும் இறைவன் மீது மனிதன் வைத்திருக்கக்கூடிய பற்று பாசத்தையும் அவ்வப்போது சோதித்து கொண்டே இருப்பான். ஒரு மனைவி சோதிப்பதில்லையா? கணவன் தன் மீது எவ்வளவு பாசமாக இருக்கிறான், தன்னுடைய உடன்பிறந்த தங்கையை விட தாயை விட நம் மீது ஒருபடி பாசம் கணவனுக்கு இருக்க வேண்டும் என்று ஒரு மனைவி விரும்பத்தானே செய்வாள். அதற்காக சின்ன சின்ன பல சோதனைகளை அவள் வைப்பாள். வைத்து அந்த சோதனைகளின் முடிவாக கணவனுக்கு தன் மீது பாசம் இருப்பதை உறுதி செய்து கொண்டவுடன் அவள் கணவன் மீது பல மடங்கு பாசத்தை கூடுதலாக பொழிவாள். பெண்ணின் இயல்பு. அதே போல இறைவன் தனக்கென்று ஒரு இயல்பை வைத்திருக்கிறான். தன்னுடைய அடிமைகளில், தன்னுடைய மனித கூட்டத்தில் ஒருவன் இறைவன் மீது பாசம் வைத்திருந்தால் அந்த பாசத்தின் அளவு எவ்வளவு என்று இறைவன் அவ்வப்போது சின்ன சின்ன சோதனைகளை தந்து சோதிப்பான். எனவே இறைவன் சின்ன சின்ன சோதனைகளை தந்து அவ்வப்போது சோதிப்பான். வரலாற்றிலே மாமனிதர் இப்ராஹிம் நபி அவர்களையே இறைவன் சோதித்தான். அவர்கள் இறைவனுக்கு அடிபணிவதில் உலகத்தார் அனைவரிலும் மேன்மையானவர். உலக மக்கள் அனைவருக்கும் அவர்கள் ஒரு முன்மாதிரி. லக்கது கான லக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபி இப்ராஹிம். இப்ராஹிம் இடத்தில் மனிதர்களே உங்களுக்கு அழகியதோர் முன்மாதிரி இருக்கிறது என்கிறான் இறைவன். அப்படிப்பட்ட அந்த முன்மாதிரி மனிதர் இறைத்தூதர் இப்ராஹிம் நபி அவர்களுக்கு இறைவன் வைத்த சோதனை என்ன தெரியுமா? எண்பது வயதை கடந்தவுடன் அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது.
அவருடைய இரண்டாவது மனைவிக்கு குழந்தை பிறந்தது. அவருடைய மனைவியின் பெயர் ஹாஜர். பிறந்த மகன் இஸ்மாயில். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாம் அன்னி அத்பஹுக் ஃபன்துர் மாதா தரா. தந்தையினுடைய கரம் பிடித்து மகன் இஸ்மாயில் தந்தையோடு உடன் நடந்து செல்லக்கூடிய தக்க பருவத்தை அடைந்தார். தந்தையோடு கரம் பிடித்து குழந்தை நடக்கின்ற போது அந்த நடை ஒரு கவிதை. அந்த நடைக்கு இணையான அழகு உலகத்திலேயே கிடையாது. அதை தாய் பார்ப்பாள். அந்த காட்சியை ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள். தந்தையும் மகனும் கரம் கோர்த்து கொண்டு வீதியிலே நடக்கிறார்கள். ஒரு தாய் அதை தன்னுடைய வீட்டு வாசலில் நின்று லேசாக எட்டி பார்க்கிற போது அவருடைய மனம் என்னமாய் பூரித்து பூத்து குலுங்கும் என்று. அந்த பருவத்தை மகன் இஸ்மாயில் அடைந்தவுடன் இறை தூதர் இப்ராஹிம் நபிக்கு இறைவன் சோதனையை வைத்தான். மகன் மீது நீங்கள் வைத்திருக்கும் பாசம் பெரிதா, உங்களை படைத்த இறைவனாம் என் மீது நீங்கள் வைத்திருக்கும் பாசம் பெரிதா? இதோ சோதிக்கிறேன் பாருங்கள் என்று சோதனையை கொடுத்தான். எப்படி தெரியுமா? அவருடைய கனவில் தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவது போல் கண்டார்கள். சரி, ஏதோ ஒரு காட்சி வந்து போகிறது என்று விட்டு விட்டார்கள். இரண்டாம் நாளும் அதே போல, என்னடா இது, இரண்டாம் நாளும் இப்படி ஒரு கனவு, சரி போகட்டும் என்று விட்டு விட்டார்கள். மூன்றாவது நாளும் அதே போல ஒரு கனவு. தன்னுடைய மகனை ஒரு பாறையில் கிடத்தி ஒரு கத்தியை எடுத்து கழுத்திலே வைத்து அறுத்து பலியிடுவதைப் போல ஒரு கனவு. அப்போதுதான் இப்ராஹிம் நபிக்கு உணர் உணர்வு வந்தது. மூன்று நாட்கள் தொடர்ந்து ஒரு கனவு வருகிறதென்றால், அதுவும் இறை தூதராகிய நமக்கு அந்த கனவு வருகிறதென்றால் நிச்சயம் அது இறைவனுடைய ஏற்பாடு. உடனே மகனிடத்திலே போய் சொன்னார்கள், என் அரும் மகனே, நீ என்ன நினைக்கிறாய்? உன்னை அறுத்து பலியிடுவதாக நான் கனவு கண்டேன். ஒரு இறை தூதராகிய எனக்கு மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக ஒரு கனவு வருகிறது என்றால் அது இறைவனின் கட்டளை என்று நான் உணர்கிறேன் என்று சொன்ன மாத்திரத்தில் மகன் இஸ்மாயில் சொன்னார்கள், இஃபால் மா துமர் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன். என் அரும் தந்தையே, உங்களுக்கு இடப்பட்ட கட்டளையை நீங்கள் செயல்படுத்துங்கள். என்னிடத்திலேயே அபிப்பிராயம் கேட்க வேண்டும். என்னை அறுத்து பலியிடுவதற்கு பலியிட வேண்டும் என்பது இறைவனின் கட்டளை என்றால் என்னிடத்தில் நீங்கள் யோசனையே கேட்கக்கூடாது. விறுவிறுவென்று என் கரத்தை பற்றி அழைத்து செல்ல வேண்டும். அங்கே வைத்து என்னை அறுத்து பலியிட்டு விட வேண்டும். என்னை நீங்கள் இறைவன் நாடினால் பொறுமையோடு இருக்க காண்பீர்கள்.
அதிலும் கூட இறைவன் நாடினால் நான் பொறுமையாக இருப்பேன் என்று சொன்னதன் அர்த்தம் என்ன தெரியுமா? நான் பொறுமையாக இருப்பது கூட என் திறமையால் அல்ல, அது இறைவனின் நாட்டத்தால். நான் பொறுமையா இருக்கிறது என்னுடைய பெருமை அல்ல, என்னுடைய திறமை அல்ல, என்னுடைய ஆற்றல் அல்ல. இறைவன் நாடினால்தான் என்னால் கூட பொறுமையா இருக்க முடியும். அப்படிப்பட்ட பெரிய சோதனை இது. ஆனால் நீங்கள் செயல்படுத்துங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். வேறு வழி இல்லை. தன்னுடைய மகனை கரத்தை பற்றி அழைத்து கொண்டு போகிறார்கள். தந்தையோடு நடந்து மகன் வந்து கொண்டிருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தது, மலைப்பாதை. அந்த மலையிலே அந்த கல்லில் தன்னுடைய மகனை படுக்க வைத்தார்கள். கத்தியை அதே கல்லிலே தீட்டிக் கொண்டார்கள். மகனின் கழுத்திலே கத்தியை வைத்து அறுக்க முற்பட்டு அழுத்தினார்கள். அழுத்தினால் கத்தி அறுக்கும் தன்மையை இழந்து விட்டது. கத்தியால் அறுக்க முடியல. எல்லாம் வல்ல இறைவன் உடனே சொன்னான், இப்ராஹிம் அவர்களே, எப்போது நீங்கள் கழுத்திலே கத்தியை வைத்து விட்டீர்களோ அப்போதே நீங்கள் அறுத்ததற்கு சமம்தான். கிட்டத்தட்ட அறுத்த மாதிரி தான் அது. கழுத்திலே கத்தியை வைத்த மாத்திரத்தில் அந்த பாசத்தை நீங்கள் பலியிட்டு விட்டீர்கள், அது போதும் எனக்கு. நீங்கள் பாசத்தை பலியிடுகிறீர்களா எனக்காக என்று நான் சோதிக்க விரும்பினேன். உண்மையில் என்னுடைய நோக்கம் உங்களுடைய மகனை நீங்கள் அறுக்க வேண்டும் என்பதல்ல, எனக்கு முன்னுரிமை தர வேண்டும் சொந்த மகனை விட என்பது மட்டுமே என்னுடைய நோக்கம். அதை நான் கண்டுகொண்டேன், போதும், நிறுத்துங்கள் என்று இறைவன் கட்டளையிட்டான். என்பது மாத்திரமல்ல, உடனே இறைவன் கூறினான், ஓ ஃபதைநாஹு பிதிப்ஹின் அதீம் வ தரக்னா அலைஹி ஃபில் ஆகிரீன். பின்னோரில், பின்வரும் சமுதாயத்தில் உலகம் உள்ளளவும் இறை தூதர் இப்ராஹிம் நபியினுடைய புகழை நாம் தங்க வைத்தோம். இறைவனுக்காக சொன்னான் என்பதற்காக சொந்த மகனை அறுத்து பலியிடுகின்ற அந்த தியாகத்தை மெச்சி உலகம் உள்ளளவும் அவர் போற்றத்தக்க மனிதராக மக்கள் எல்லோரின் நாவிலும் அவர் புகழப்படுவார் என்று சொல்லிவிட்டு அவருக்கு நாம் வானத்திலே இருந்து ஒரு மகத்தான பலிப்பிராணியான ஆட்டுக்குட்டியை நாம் தந்தோம். ஆட்டுக்குட்டியை தான் அவர் அறுத்தார். அன்பானவர்களே, இறைவன் வைத்த சோதனையில் வெல்வது முக்கியம். இறைவனுக்காக எதையும் இழக்கும் மனம் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று இறைவன் சோதிப்பான். அந்த சோதனையிலே வென்றால் நாமும் இறைநேசரே. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.